ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம எதை பற்றி பார்க்க போறோம்னா ஒருமை பன்மை பத்தி பார்க்க போறோம்.
எண்ணு பெயர்கள்னா என்னென்னப்பா?
1, 2, 3, 4, 5, 10, 100.
ஓகே. எண்ணு பெயர்கள் அடுத்து ஒரு உயர்திணை பெயர் வந்தா பன்மை விகுதி?
கல்விகுதி.
எண்ணு பெயர் அடுத்து அஃறிணை பெயர் வந்தா பன்மை விகுதி?
கல் போடுறதுக்கு கட்டாயம் இல்லை.
ஓகே, இப்ப பயிற்சி பார்க்கலாமா? ஒரு மனிதன் 10 மனிதரா மனிதர்களா?
மனிதர்கள்.
ஒரு ரூபாய் 10 ரூபாயா ரூபாய்களா?
ரூபாய்.
ஒரு ஆண் 2 ஆணா ஆண்களா?
ஆண்கள்.
ஒரு தேங்காய் 2 தேங்காய் தேங்காயா தேங்காய்களா?
தேங்காய்.
ஒரு மாணவன் 100 மாணவனா மாணவர்களா?
மாணவர்கள்.
ஒரு மாங்காய் 100 மாங்காயா மாங்காய்களா?
மாங்காய்.
ஓகே. உயிர் முன் கல் விகுதி. ஓகேவா? உயிரெழுத்து குறில்ல முடிஞ்சதுன்னா பன்மை விகுதி என்ன? அந்த கையிலே பண்ணு. பன்மை விகுதி என்ன?
கல்விகுதி.
இதே உகரத்தில் முடிகிற குறிலிணையா இருந்தா?
இக்கல்.
உயிரெழுத்து நெடில்ல முடியுது ஐய தவிர பன்மை விகுதி என்ன?
இக்கல்.
ஐயில முடிஞ்சா?
கல்.
இப்போ மெய்முன் கல் விகுதி. மெய் எழுத்து என்னென்னப்பா? மெய் இறுதி எழுத்து என்னென்ன?
2 இன்னு 3 இல்ல இம்ம ஈ இரு.
ஓகே. இஞ்சு, இந்து, இவ்வு இந்த 3 எழுத்துக்களும் இப்ப தற்கால தமிழ்ல நம்ம பயன்படுத்துறது இல்ல. மீதி இந்த 8 எழுத்துக்களை தான் நம்ம பயன்படுத்துறோம். மொத்த மொழி இறுதி மெய் எழுத்துகள் 11. ஈ, இரு, எள்ளு, தன்னகர இன்னு வந்தா பன்மை விகுதி?
கல்விகுதி.
இம்முல ஒருமை முடிஞ்சா பன்மை விகுதி?
இம்ம அடிச்சுட்டு இங்கள் போடணும்.
ஓகே. தனிக்குறிலை அடுத்து மேல் நோக்கு லகர இல் வந்துச்சுன்னா பன்மை விகுதி என்ன?
இந்த இர்கள்.
இல்ல என்ன பண்ணணும்?
அடிக்கணும்.
தனிக்குறிலை அடுத்து கீழ் நோக்கு லகர இல் வந்தா பன்மை விகுதி?
இட்கள்.
இப்போ தனிக்குறில் இல்லாம ஒரு நெடில் பக்கத்துல மேல் நோக்கு லகர இல்லும் கீழ் நோக்கு லகர இல்லும் வந்தா பன்மை விகுதி என்னவா இருக்கும்?
கல்.
உயர்திணை பெயர் ரன்னகர இன்னுல முடிஞ்சா பன்மை விகுதி?
இடையினர்கள்.
அஃறிணையில பெயர் ரன்னகர இன்னுல முடிஞ்சா பன்மை விகுதி?
கள்.
இப்போ எடுத்துக்காட்டு பார்க்கலாம். தடை எதுல முடிஞ்சிருக்கு?
ஐல.
பன்மை விகுதி இதை எப்படி பன்மையில எழுதுவ?
கள்.
வீடு எதுல முடிஞ்சிருக்கு?
ஊல.
குறிலிணையா?
இல்ல.
அப்போ?
கள்.
வினா எதுல முடிஞ்சிருக்கு?
ஆல.
அப்போ?
இக்கல்.
வண்டு எதுல முடிஞ்சிருக்கு?
ஊல.
ஊல வந்தா என்ன பண்ணணும்?
கவனிச்சு பார்க்கணும்.
பாரு, குறிலிணையா?
இல்ல.
அப்ப என்ன போடணும்?
கள்.
பா.
ஆல முடிஞ்சிருக்கு. இக்கல் போடணும்.
சேர்த்து சொல்லு.
பாக்கள்.
கனா.
ஆல முடிஞ்சிருக்கு. இக்கல் போடணும்.
சேர்த்து சொல்லு.
கனாக்கள்.
அம்பு எதுல முடிஞ்சிருக்கு?
ஊல.
ஊல முடிஞ்சா என்ன செய்யணும்?
கவனிச்சு பார்க்கணும்.
குறிலிணையா? என்ன போடணும்?
கள்.
கணு எதுல முடிஞ்சிருக்கு?
ஊல.
ஊல முடிஞ்சா என்ன செய்யணும்?
கவனிச்சு பார்க்கணும்.
பாரு, குறிலிணையா?
ஆமா.
அப்ப என்ன போடணும்?
கள்.
என்ன போடணும்?
இக்கல்.
எழுத்து.
ஊல.
ம்.
கவனிச்சு பார்க்கணும்.
ம். ம். எழுத்து என்ன போடணும்?
கல்.
சேர்த்து சொல்லு.
எழுத்துகள்.
ம். வாழ்த்து.
வாழ்த்துக்கள்.
கரை எதுல முடிஞ்சிருக்கு?
ஐல.
என்ன போடணும்? ஐல முடிஞ்சா?
கல்.
புற்று.
ஊல. கல் போடணும்.
இப்போ வாழ்த்துகள், எழுத்துகள் இது மாதிரி வந்துச்சுன்னா, வன்றொடர் குற்றியலுகரமா இருந்துச்சுன்னா வாழ்த்துகள்னு எழுதலாம், வாழ்த்துக்கள்னு எழுதலாம், வல்லினம் மிகுந்தும் எழுதலாம். ரெண்டுமே தவறில்லை. ஆனா வாழ்த்துகள் எழுத்துகள்னு வல்லினம் மிகாம எழுதுறதுதான் இயல்பா இருக்கும்.
கல்.
இப்போ கண், தன்னகர இன்னுல முடிஞ்சிருக்கு. பன்மை விகுதி என்னப்பா?
கல்.
தேர்.
கல்.
சேர்த்து சொல்லு.
தேர்கள்.
காய்.
காய்கள்.
ம். குமிழ்.
கல்.
சேர்த்து சொல்லு.
குமிழ்கள்.
ம். கொஞ்சம் ஸ்பீடா எழுது, சரியா எழுது. தடம் இம்முல முடிஞ்சிருக்கு. இப்ப எப்படி எழுதணும்?
இம்ம அடிச்சிட்டு இங்கல் போடணும்.
ம். ம். பழம் இம்முல முடிஞ்சிருக்கு.
இம்ம அடிச்சிட்டு இங்கல் போடணும்.
ம். சேர்த்து சொல்லு. சேர்த்து சொல்லு.
பழங்கள்.
ம். இப்போ பல்லுன்னு வந்திருக்கு. இது தனிக்குறிலா?
ஆமா.
தனிக்குறில் பக்கத்துல இல்லு வந்தா என்ன செய்யணும்?
இல்ல அடிச்சிட்டு இருக்கல் போடணும்.
ம்.
சேர்த்து சொல்லு.
பற்கள்.
இப்போ கால் அப்படின்னு வந்திருக்கு. தனி குறிலா?
இல்ல.
அப்ப எப்படி போடணும்?
கல்.
சேர்த்து சொல்லு.
கால்கள்.
முள். தனி குறிலா?
ஆமா.
என்ன பண்ணணும்?
இதெல்லாம் அடிச்சுட்டு இட்கள் பண்ணும்.
சேர்த்து சொல்லு.
முட்கள்.
இப்போ கோல் தனி குறிலா?
இல்ல.
அப்ப என்ன போடணும்?
கல் போட்டுறணும்.
சேர்த்து சொல்லு.
கோள்கள்.
மனிதன் உயர்திணையா அக்ரிணையா?
உயர்திணை.
அப்போ இன்னும் என்ன பண்ணணும்?
இன்னும் அடிச்சுட்டு ஈர்கள் பண்ணும்.
சேர்த்து சொல்லு.
மனிதர்கள்.
மான் உயர்திணையா அக்ரிணையா?
அக்ரிணை.
அப்ப எப்படி என்ன போடணும்?
கல்.
சிறுவன் உயர்திணையா அக்ரிணையா?
உயர்திணை.
அப்ப என்ன போடணும்?
இந்த என்ன அடிச்சுட்டு ஏர்கள் போடணும்.
சேர்த்து சொல்லு.
மனிதர்கள்.
இதுப்பா.
சிறுவர்கள்.
அவன் உயர்திணையா அக்ரிணையா?
உயர்திணை. இந்த என்ன அடிச்சுட்டு இருகள் போடணும்.
சேர்த்து சொல்லு.
அவர்கள்.
இதே மாதிரி நம்ம புத்தகத்துல இருக்க ஒருமை சொற்களை பன்மையா மாத்தி பயிற்சி செய்யலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நன்றி.